ஓகே. அண்ட் நீங்கள் ப்ரெக்னன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து we are pregnant அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க. அப்போ கீழே கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் இன்னும் மூணு மாதம் கல்யாணம் முடிஞ்சுச்சு, அதுக்குள்ளே எப்படி அப்படிங்கிற வர கமெண்ட்ஸுக்கு உங்களுடைய ரிப்ளை என்ன?
ம். அவங்களுக்கு சயின்ஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நினைக்கிறேன். இதுக்கு என்ன நான் போயிட்டு நான் டேட்டு டாக்டர் கிட்ட, டாக்டருக்கு தெரியும், எனக்கு தெரியும், சயின்ஸ் தான் அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு பத்து மாசம் பத்து மாசம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்கல்ல, அதனால தான்.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுத.
டார்லிங் ஏசி திருவிழா இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் A C.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May first, twenty twenty-five. English, Hindi, Tamil and Telugu.
So night shoot முடிச்சுட்டு வந்து நான் ஒரு மாதிரி செம்ம டெட் டயர்டாக வந்து படுத்துட்டு இருந்தேன். நான் திடீர்னு இவள Aswath அப்படின்னா, இல்லைன்னா ஜென்ரலாக வந்து பேசுறதுக்கும் இந்த ஒரு மாடுலேஷனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்ட வந்து கொடுத்தா சரியான ஒரு சர்ப்ரைஸ். பையனா பொண்ணான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எனக்கு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அது ஏன்னா என்னோட ஃபேமிலியில் டோட்டலாக எல்லாமே பசங்க தான். நான் வந்து வீட்டிலே கேட்பேம்மா, எனக்கு ஒரு தங்கச்சியோ இல்லை அக்காவோ இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்களுடைய குழந்தைக்கு வந்து சொல்றது என்னன்னா, நான் என்னுடைய அப்பா அம்மாவோட ஒரு படி மேலே இருந்தாலே நான் வந்து பெரிய அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்மணியோட மூட் ஸ்விங்ஸ் வந்து அவ அவளுக்குள்ளேயே வச்சுப்பா. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எனக்கு வந்து அவள் எதுவுமே சொல்ல மாட்டா. ஏய் சொல்றி அப்படி ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகிடுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் பிளாங்க் அவுட் ஆனேன் நான். எனக்கு கிடைச்சதே பெரிய கிஃப்ட்னா என்னுடைய அம்மா அப்பா, நெக்ஸ்ட் வந்து Kanmani தான். Because ஆக்சுவலாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப கம்மியான பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ஸ் சீமந்தம் தான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப க்ளோஸாக, அதுவும் எப்போனா இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து என்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொரு அது என்னன்னா அவங்களோட பேபி ஷவர் அட்டன் பண்ணும்போது எனக்கு மட்டும் தெரியும், எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க எனக்கு மட்டும் தெரியும், கண்மணிக்கு மட்டும் தெரியும். ஸோ அப்போ ஒரு மாதிரி எமோஷ்னலாகவே இருக்கும். அங்கே போகும்போதெல்லாம் ஆஹா நம்மளுக்கும் நடக்க போகுது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். So today is the day. So செம்ம ஹாப்பியாக இருக்குது, பயங்கர மிக்ஸ்டு எமோஷன்ஸாக வந்து இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லைல்ல. ஸோ அதனால் எனக்கு அது ஒரு பயங்கரமான ஹாப்பினஸை கொடுக்குது. Kanmani சொன்னது வந்து எப்படின்னா, ஒரு எனக்கு வந்து நைட் ஷூட் இருந்தது. ஸோ நைட் ஷூட் முடிச்சுட்டு வந்து நான் ஒரு மாதிரி செம்ம டெட் டயர்டாக வந்து படுத்துட்டு இருந்தேன். நான் எதுவுமே பண்ணல. நான் ஆக்சுவலாக வந்து ஒரு ஷவர் கூட எடுக்கல, அப்படியே வந்து ஃப்ளாட் ஆகிட்டு படுத்துட்டு இருந்தேன். திடீர்னு இவள Aswath அப்படின்னா, இவ எப்பெல்லாம் வந்து இல்லைன்னா ஜென்ரலாக வந்து பேசுறதுக்கும் இந்த ஒரு மாடுலேஷனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Aswath அப்படின்னாலே எனக்கு ஐயோ என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னடி ஆச்சு என்னடி ஆச்சுன்னா, இல்லை இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னா, என்னடி சொல்றி, சொல்லவே மாட்டாங்க. அதுதான் பிரச்சனையே. ஒரு ரொம்ப நேரம் இழுத்து பொறுமையா என்னாச்சு, இல்லை இல்லை ஏ சொல்லி தொலைடி சீக்கிரம், அந்த மாதிரி ஒரு டென்ஷன்ல இருந்தது நைட்டு வேற. அப்போ வந்து ஆக்சுவலாக இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட் வந்து கொடுத்தா சரியான ஒரு சர்ப்ரைஸ், ஒரு பயங்கரமான ஹாப்பினஸ். அது எக்ஸ்பிளைனே பண்ண முடியல என்னால். அந்த டைமில் நான் என்ன ரியாக்ட் பண்ணன்றதை கூட என்னால் ரீகால் பண்ண முடியல அந்த அளவுக்கு. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்மளுடைய எமோஷன்ஸை நம்ம வந்து வெளிப்படுத்தும் போது நம்மளுடைய ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகிடுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் பிளாங்க் அவுட் ஆனேன் நான். ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டான பர்சன் தான் நான். பேசிக்காக என்னோட நேச்சரே அந்த மாதிரி தான். குழந்தை அப்படின்றதெல்லாம் பெருசாலாம் யோசிக்கலாம் இல்லை. இந்த மாதிரி பயங்கரமாக ஓகே இது கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை, அதுக்கப்புறம் இது கெரியர், அந்த மாதிரி பெருசாக பிளான்லாம் வந்து யோசிச்சு அந்த மாதிரி நாங்கள் வந்து பேசினதும் இல்லை. இது ஆன் the ஃப்ளோவில் நடக்கும்போது அது டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ். அது வந்து ரொம்ப பிளான் பண்ணி நம்ம வெயிட் பண்ணி நம்ம இது பண்ணுறதுக்கும் டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளெஸ்ஸிங் தான் சொல்லணும். ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா என் வீட்டில் நான் வந்து நான் பண்ணதுலேயே ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு எனக்கு கிடச்சதுலேயே பெரிய கிஃப்ட்னா என்னுடைய அம்மா அப்பா, நெக்ஸ்ட் வந்து Kanmani தான். Because like எனக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு பேரண்ட்ஸ் வந்து யாருக்குமே கிடைச்சதில்லை. அது நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து எனக்கு நான் வளர்ந்துருக்கேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருக்கேன், என்னோட கலீக்ஸை பார்த்துருக்கேன், அவங்களுடைய ஃபேமிலியை பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது என்னுடைய வீட்டில் இருந்த மாதிரி நான் யாரையுமே இது வரைக்கும் டு பி ஹானஸ்ட் நான் பார்த்ததில்லை. ஆப்வியஸ்லி இருக்கலாம், டெஃபினெட்லாக எல்லாருக்குமே அவங்களுடைய அப்பா அம்மா தான் பெஸ்ட்டு. பட் நான் என்னுடைய இதில் வளர்ந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு யாருமே அந்த மாதிரி இருந்ததில்லை. ஏன்னா என்னுடைய அப்பாவும் அம்மாவும் செம கூல்னா கூலஸ்ட் பேரண்ட்ஸ். ஸோ அவங்க வந்து எனக்கு அவங்க நிறைய கஷ்டங்கள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் என்னை வந்து அந்த தெரியாமல் எவ்வளோ இது பண்ண முடியுமோ அது இது பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய ஜேர்னி எல்லாம் பார்த்து நான் ஓகே நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே அடாப்ட் ஆகியிருந்திருக்கேன். ஸோ பர்சனலாக நான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் வந்து சாப்பிடாம இருந்திருக்கேன், அந்த மாதிரி வந்து என்னை ஃபீல் பண்ண வச்சதே இல்லை ஒரு தடவை கூட. நான் வந்து லோவஸ்ட் ஆஃப் the lowest என் வீட்டில் இருக்கும் போதும் என்னை வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சதில்லை. ஸோ I am blessed, நான் அப்படி தான் சொல்லணும். அண்ட் அதே மாதிரி என்னுடைய லைஃப்பில் நான் வந்து ரொம்ப ரொம்ப ராக் பாட்டம் அடித்து இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு Kanmani வந்தது இன்னொரு ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ அது அங்கேருந்து அவங்க டோட்டலாக என்னுடைய லைஃபையே வந்து அப்படியே அப்லிஃப்ட் பண்ணிட்டாங்க டோட்டலாக. ஸோ நான் என்னுடைய எங்களுடைய குழந்தைக்கு வந்து சொல்கிறது என்னென்னா, நான் என்னுடைய அப்பா அம்மாவோட ஒரு படி மேலே இருந்தாலே நான் வந்து பெரிய அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எனக்கு கொடுத்தது எல்லாமே கொடுத்துட்டாங்க எனக்கு. அவங்க வந்து பெஸ்ட்டான ஒரு எஜுகேஷன், அப்புறம் நான் என்னெல்லாம் கேட்டனோ அது எல்லாமே நடந்திருக்கு. நான் ரொம்பலாம் போயிட்டு இது வேணும் அது வேணும்னு டார்ச்சர்லாம் பண்ணதில்லை. பட் நான் என்ன ஆசைப்பட்டனோ அது நடந்திருக்கு எனக்கு. நான் என்ன ஆசைப்பட்டனோ அதை என்னை பண்ண விட்டுருக்காங்க, அந்த ஃப்ரீடமை கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீடமை நான் இது வரைக்கும் மிஸ்யூஸ் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ அதனால அதே சேம் தான் ஃபுல்லாக வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வந்து இந்த அப்பன் மகனே வாடா சாங்ல இருக்கும்ல, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி கழுத்தா இருக்கும் அப்பன்காரனா இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பா, அந்த மாதிரியான ஒரு பர்சனாக தான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
பையன் தான் எதிர்பார்க்குறீங்க?
அப்படின்னு இல்லை, எனக்கு பையனா பொண்ணான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து எனக்கு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அது ஏன்னா என்னுடைய ஃபேமிலியில் டோட்டலாக எல்லாமே பசங்க தான். நான் வந்து வீட்லேயே கேட்பேம்மா, எனக்கு ஒரு தங்கச்சியோ இல்லை அக்காவோ இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்து இப்போது மீடியாலேயே வந்து நிறைய என் கூட பிறக்கல, ஆனால் அவங்க எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அந்த மாதிரி நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் பாண்டிங்லாம் நிறைய பார்த்துருக்கேன். நான் அதை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, என் வீட்லேயும் வந்து யாருமே பொண்ணு இல்லையே அப்படின்னு, பொண்ணு குழந்தை இல்லையே அப்படின்னும் போது எனக்கு ஒரு ஆசை. ஸோ தெரில, பட் ஆனால் பையன் இருந்தாலும் செம ஜாலி, பொண்ணு இருந்தாலும் செம ஜாலி, பிளாஸ்ட் பண்ணிருவேன் நான். கண்மணியோட மூட் ஸ்விங்ஸ் வந்து அவள் அவளுக்கே உள்ளே வச்சுப்பா. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு வந்து அவள் எதுவுமே சொல்ல மாட்டா. ஏய் சொல்லு என்ன ஆச்சு? அவள் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவள் எந்த மாதிரியான ஒரு பர்சன்னா வந்து ரொம்ப சைலண்ட்டாக வந்து வெளியே இருக்கிற எல்லாருமே வந்து சொல்லுவாங்க கண்மணி வந்து கொஞ்சம் சைலண்ட்டான பர்சன், ரிசர்வ்டான பர்சன் நினைப்பாங்க. ஆனால் உள்ள ஒரு ஜாலியான அந்த டைம் எடுக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து செட்டில் டவுன் ஆகி எல்லாரோடையும் வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்மணி வந்து என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவா. ஆனால் என்கிட்ட ஷேர் பண்ணாமையும் இருப்பா அவள். ஏன்னா நான் வந்து லோ ஆகிடக்கூடாது, நான் ஃபீல் பண்ணுறக்கூடாது, எங்கேயுமே வந்து என்ன அவளுடைய மூட் ஸ்விங்ஸ் வந்து என்னை இம்பாக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப இது பண்ணுவா. நான் அது எனக்கு எனக்கு ஆனால் நான் லைட்டாக ஒரு இப்படி ஒரு சேஞ்ச் அவகிட்ட இருந்தால் கூட நான் கண்டுபிடிச்சிருவேன் டக்குன்னு, ஏதோ சம்திங் ஏதோ இருக்குது சொல்லிடு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். பட் ஆனால் வந்து அவள் சொல்லவே மாட்டா எதுவுமே. அதுதான் அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுவா. செம போல்டான ஒரு பர்சன் அது. அந்த பர்சன் அந்த கேரக்டர் வந்து எனக்கு அந்த கேரக்டர் இருக்குது. நான் என்னுடைய ப்ராப்ளம்ஸை, என்னுடைய ஒரு மூட் ஸ்விங்ஸை, இல்லைனா என்னுடைய என்னெல்லாம் ஹைஸ் லோஸ் எல்லாத்தையுமே நானே பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற பர்சன். அதே தான் கண்மணிக்கும். அதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் டக்குன்னு வந்து மேட்ச் ஆச்சு. ஸோ எனக்கு வந்து அவள் சொல்லாத இருக்கிறது தான் எனக்கு வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும். ஏன் நீ என்கிட்ட சொல்லவே மாட்டுற, என்கிட்ட சொல்லவே சொன்னால் நீயும் இதாகல அப்படின்னுவா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு அது ஐயோ சே ஏன் சொல்லவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் ஆப்வியஸ்லி. ஏன்னா டக்குன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ் இருக்கும். டக்குன்னு நம்மளுக்கு வந்து அடுத்தது வந்து ஒரு குழந்தை, நம்ம குழந்தைய ரைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவளுக்கு அவளுக்கு தனியான ஒரு ஆம்பிஷன் இருக்குது. அவள் ஆல்ரெடி வந்து மீடியாவில் வந்து இருக்கா, ஆல்ரெடி ஒரு ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ், ஐயோ திருப்பி கேமரா முன்னாடி வர முடியலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே அவளுக்கு இருக்குது. ஒரு ஒரு பிரேக் ஆயிடுச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் நைன் மந்த்ஸ் வந்து அவங்க ஒர்க்கே வந்து பண்ணல. லைக் ஒர்க் என்ன பண்ணல மீன்ஸ் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஸ்கேலில் இதுக்கு முன்னாடி வந்து சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு எயிட் மந்த்ஸ் வந்து கேமரா முன்னாடியே இல்லைன்றதே அவளால் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. அதனால் நான் எப்படின்னா வந்து பேசிக்காக ஏதாவதுனா பாட்டை போட்டு ஏதாவது பாட்டு பாடி மிமிக்ரி கிமிக்ரி நான் பண்ணி டான்ஸ் ஆடி ஏதாவது ஒன்று ஜாலி பண்ணி இது பண்ணுருவேன். சேம் நான் லோவாக இருந்தாலும் அவளும் வந்து ஒரு பேலன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள. எனக்கு அவள் சொல்லாமல் இருக்கதான் நிறைய தடவை நான் சொல்லுவேன் அவகிட்ட, என்கிட்ட ஷேர் பண்ணு, ஓகே தான் பரவாயில்ல, என்னன்னாலும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆஃப் லேட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் நிறைய பேசிகிட்டே இருப்போம்.
ஓகே. அண்ட் நீங்கள் ப்ரெக்னன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து we are pregnant அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க. அப்போ கீழே கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் நவம்பர் மாதம் கல்யாணம் முடிஞ்சுச்சு அதுக்குள்ளே எப்படி அப்படிங்கிற வர கமெண்ட்ஸுக்கு உங்களுடைய ரிப்ளை என்ன?
ம் அவங்களுக்கு சயின்ஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் நினைக்கிறேன். எப்படி எனக்கு புரியலையே. எனக்கு நான் வந்து கரெக்டாக இதுக்குன்னா நான் போயிட்டு நான் டேட்டு டாக்டர் கிட்ட, டாக்டருக்கு தெரியும், எனக்கு தெரியும், சயின்ஸ் தான் அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் நினச்சின்னு இருக்காங்க இந்த பத்து மாதம் பத்து மாதம் சுமந்து பெற்ற தெரியுமா அப்படின்னா அது டென் மந்த்ஸ்லாம் கிடையாதுங்க, அது வீக்ஸ் கணக்கு தான். அது இட்ஸ் ப்ரெக்னென்சின்றது it's forty weeks, ஓகேவா? எக்ஸாக்டாக ஃபார்ட்டி வீக்ஸில் தான் குழந்தை பிறக்கும்னு கிடையாது. It can be thirty seven, thirty சிக்ஸ்க்கு அப்புறமாவே it depends on how your body accommodates the baby. அப்படி தான் அதுதான். There is a science behind it. அது சயின்ஸ் தெரில, எல்லாரும் வந்து நம்ம சும்மா ஒரு பத்து மாதம் பத்து மாதம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்கல்ல, அதனால தான் இதுக்காக நான் ரெக்கார்டை எடுத்து காட்ட முடியும். ஆக்சுவலாக கரெக்டாக ப்ரெக்னெண்ட்டாக உண்மையிலே வந்து ப்ரெக்னென்சியை வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா ஹேண்டில் பண்ணவங்களுக்கு கரெக்டாக தெரியும், அவ்வளோதான். அது சும்மா இருக்கிறவங்களுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. போயிட்டு டாக்டர் கிட்ட வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் அதெல்லாம எத்தனை போய் கொடுக்க முடியும்? ஆனால் குத்தா கொடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தானே, எனக்கு எனக்கு என்னோட ஹாப்பினஸ் இது, it's my life, so I don't care. இது வரைக்கும் ஆக்சுவலாக வந்து நான் பார்த்ததுலேயே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சன் வந்து Kanmani தான். இன்சைட் அவுட். ஏன் நான் சொல்கிறேன்னா அந்த ஒரு கேரக்டர் தான் வந்து நம்மளை டிஃபைன் பண்ணும். Face is the index of the mind அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டர் தான் நம்மளை டிஃபைன் பண்ணும். இது வரைக்கும் நான் மீட் பண்ண பர்சன்ஸே நிறைய அமேசிங்கான பீப்புள்ஸை நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன். அவங்களோட நான் வந்து on a regular basis travel பண்ண முடியாதுல்ல, ப்ரொஃபஷ்னலாக வந்து மீட் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து பர்சனல் லைஃப்பில் இவ்வளோ க்ளோஸாக நான் வந்து ஒருத்தரோட பார்க்கும்போது அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய நேச்சர், அவங்க வந்து விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது, ஒரு பேலன்ஸ் எப்பவுமே இருக்குது, ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு நேச்சர் இருக்குது, எதுனாலும் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு பிரேவ்னஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நான் வந்து பார்த்ததுலேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்சன். நான் இது வரைக்கும் நான் என்ன நான் வந்து அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன் நான். ஏன்னா எனக்கு வந்து எனக்கு நான் ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன். அது சம்டைம்ஸ் வந்து நான் சொல்லுவேன், நான் என்னையே நான் வந்து ஒரு ஹீரோ மெயின் கேரக்டர் என்ன இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நான் என் லைஃப்பை லீட் பண்ணுவேன். நான் என்னை விட அதிகமாக ஒருத்தங்களை அட்மிட் பண்ணுறதுன்னா Kanmani அட்மிட் பண்ணுறேன். யா.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
டார்லிங் ஏசி திருவிழா இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் A C.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May first, twenty twenty-five. English, Hindi, Tamil and Telugu.